செப்டம்பர் 8, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இதழ் 326 எழுத்தாளர் ஜானகி கிருஷ்ணனின் மொழிபெயர்ப்பில் குமார சம்பவம் மகாகாவ்யம் அத்தியாயம் 10. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அக்னி தேவன் தாங்க முடியாத மகேஸ்வர வீரியத்தை தாங்கியபடி தேவர்கள் அனைவரும் இருந்த மகேந்திரன் தலைமை தாங்கிய சபையில் நுழைந்தான். 10 திசைகளின் தலைவர்களும் புகை மூடிய அக்னி மண்டலத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். தன் 1000 கண்களால் இந்திரன் கண்டான். அந்த நிலையில் அக்னியை கண்டதும் அவன் மனதில் முதலில் தோன்றிய எண்ணம், காமதகனனான காமனை எரித்த பகவானிடம் சென்றவன் எளிதில் வெகுளும் பரமேஸ்வரனிடம் சாபம் பெற்றுவிட்டானோ என்றே ஐயமே. அவசரமாக ஆசனம் அளித்து அக்னியை அமரச் செய்தான். அனைவரும் கண்கொட்டாமல் பார்த்தபடி இருந்தனர். ஹவ்யாஹா அக்னியின் பெயர். யாகத்தில் பெரும் ஹவ்யத்தை கொண்டு செல்பவன் என்ற பொருளில் என்ன நேர்ந்தது? உன்னை காண மிகவும் வேதனையுடன் இருப்பவன் போல தெரிகிறது. என்ன நடந்தது என்று சுரேந்திரன் வினவினான். அக்னி தேவன் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு பதில் சொன்னான். சுரநாயக, உன் ஆணையின்படி நான் ஒரு புறாவின் உருவில் பிரபுவின் அந்தப்புறத்தில் நுழைந்து விட்டேன். பயத்துடன் என்ன சொல்வாரோ என்று கவலையுடன் நின்றேன். தேவி கௌரி அறையில் இருந்தார். இருவருமாக அறைக்குள் கூடியிருந்திருக்க வேண்டும். பாதையில் பிரபு ஏதோ சந்தேகித்து எழுந்து வந்து விட்டார். அவர் முன் நான் என்ன செய்ய முடியும்? என் சுயரூபத்திலேயே பதில் சொன்னேன். என் வேஷம் அவர் முன் எடுபடவில்லை. கண்டுகொண்டு விட்டார். இந்திரனே வினாடி நேரம் அவர் கோபத்தால் தகித்து விடுவது போல் இருந்தார். அவரை சரணடைந்தேன். ஒரே மூச்சில் உன் கட்டளை என்ன காரணம் அனைத்தையும் ஒப்பித்தேன். துதி செய்யலானேன். அதை கேட்ட பின் அவர் சாந்தமாக என்ன என்று விசாரித்தார். மகா காருண்யம் மிகுந்த பிரபு வணக்கத்துடன் முறையாக பேசினால் யார்தான் கேட்காமல் இருப்பார்கள்? பயப்படாதே, சொல் என்றார். சரண்யன் அடிபணிந்தவர்களை காப்பவர், இதோ தகித்து விடுவார் என்று இருந்தவர் என்னிடம் சாதாரணமாக பேசியதால் நானும் தைரியம் பெற்று வந்த காரியத்தை சொன்னேன். அசந்தர்ப்பமாக நான் அவரை சயனத்திலிருந்து எழுப்பி மகா அபராதம் செய்திருந்தேன். ஆனால் அவர் எதையும் காட்டிக்கொள்ளாமல் கௌரி தேவி அறையில் இருந்தவரை திரும்பி பார்த்துவிட்டு சற்று யோசிப்பவர் போல இருந்தார்.
அந்தரங்கமாக மனைவியுடன் இருந்தவர் கடலின் முடிவில் வெளியான தனது ரேதஸ் என்ற வீரியத்தை என்னிடம் அளித்தார். அமோகமான வீரியம் யாராலும் தாங்க முடியாத மூவுலகையும் எரித்து அழிக்கக்கூடிய அவரது வீரியம் என்னிடம் அளித்து விட்டார். அந்த தேஜஸை பெற்ற நான் தவித்தேன். என் உடலே பற்றி எரிவது போல ஆயிற்று. புகை சூழ்ந்து சக்தியின்றி இதோ உன்னிடம் வந்துவிட்டேன். வாசவா, என்னை காப்பாற்று. ருத்ர வீரியம் என்னையே தகிக்கிறது. நான் இதை நிர்வகித்துத்தான் ஆக வேண்டும். இந்திரன் என்ன செய்யலாம் என்று யோசித்தான். அக்னியின் தாபத்தை போக்கக்கூடியவர் யாருண்டோ? தீயின் சாதாரணமாக தீக்காயம் பட்டு அல்லது தீயில் எரிந்த உடல்களை நீரால் சரி செய்வோம். மிக அரிய செயலை செய்தவன் நீ. உன்னை எப்பாடுபட்டும் காப்பாற்றவே முயல்வோம். பயப்படாதே என்று ஆதரவாக தடவி கொடுத்தான். அடுத்த 7 ஸ்லோகங்களால் அக்னியை பாராட்டினான் இந்திரன். அக்னியே, நான் மிகவும் மகிழ்ந்தேன். ஸ்வாகா ஸ்வதா என்பவைகளின் மூலம் நீ தேவர்கள், பித்ருக்கள், மனிதர்கள் என்ற அனைவருக்கும் பிரியமானதை செய்பவன். அதனால் அவர்களின் முகமாக சொல்லப்படுகிறாய். ஹோமம் என்ற செயலில் ஸ்வஹா என்று சொல்லி தேவதைகளுக்கும் ஸ்வதா என்று சொல்லி குல மூத்தவர்களுக்கும் பொருட்களை ஹோம தீயில் இடுவர். இந்த பெயர்களுடைய தீயின் பிழம்புகள் அந்தந்த தேவதைகளுக்கு கொண்டு செல்வதாக சொல்வர். யாகம் செய்பவர்கள் பொருட்களை உன்னிடம் அளித்து ஹோமம் செய்கிறார்கள். அவை உன்னிடம் தூய்மையாகின்றன. அவர்களும் ஸ்வர்க்கம் அடைகின்றனர். அப்படி ஸ்வர்க்கம் என்ற நல்கதியை அடைய நீ அனைவருக்கும் உதவி செய்கிறாய். தபஸ்விகளும் மந்திரங்களால் பாவனமாக்கிய பின் பொருள்களை யாக குண்டத்தில் சமர்ப்பிக்கிறார்கள். அவர்களும் தவத்தின் பலனை நன்மையை அடைகிறார்கள். ஒரு வகையில் நீதான் அவர்கள் தவத்தின் பலனை பெற்றுத்தரும் பிரபு. சூரியனுக்கு என்று அவர்கள் அளிப்பதை கொண்டு சேர்க்கிறாய். அதை பெற்ற சூரிய பகவான் மழை என்பதன் மூலம் பூமியில் பொழிகிறான். அதிலிருந்து அன்னம் விளைகிறது. அதன் மூலம் பிறவிகள் உலகில் உயிர் வாழ்கின்றன. பஞ்சபூதங்கள் என்ற இயற்கை தத்துவங்களும் உள்ளூர நீ இருந்து இயக்குவதாலேயே தங்கள் கடமைகளை செய்ய முடிகிறது. எனவே உலகில் அனைத்துக்கும் உயிரை தருபவன் நீயே. உரையாசிரியரின் விளக்கம். உள்ளிருந்து அவைகளின் செயல்களை ஊக்குவிக்கிறாய். அவைகளின் சந்ததி உருவாகவும் நீயே காரணமாகிறாய். இப்படி இருவிதமாகவும் அவைகள் ஜீவிக்கவும் தங்கள் பிரஜைகளை அவை பெருக்கவும் காரணமாவதால் நீ உலகில் பிராணன், உயிர் தருபவன் நீயே.
அக்னி இருப்பதாலேயே பிராணிகள் உயிருடன் உலவுகின்றன. உள்ளூர இருப்பது உடன் இருந்து உதவுவது என்றும் அக்னி சம்பந்தம் விடாமல் இருந்து கர்ப்பத்தில் உள்ள சிசுக்கள் வளர்ச்சிக்கும் உதவுகிறாய். குயவன் மண்பாண்டம் செய்வது போல வடவாக்னி என்ற கடலிலும் உள்ளே இருந்து நீர்வாழ் பிறவிகளுக்கும் உணவே சமைப்பதாக பாகவதம் சொல்கிறது. உபகாரம் செய்வதில் உன்னை போல மற்றொருவர் இல்லை. எங்களுக்கும் தற்சமயம் தேவையான நன்மையை செய்யவும் உன்னையே தேர்ந்தெடுத்திருக்கிறார். அனைத்து தேவர்களிலும் நீ ஒருவனே செயல் வீரன். விபத்துகளும் உன் போன்ற வீரர்களுக்கு உயர்வே, வரவேற்கத்தக்கதே. ஹே அக்னியே, நீயும் உபகாரம் செய்யவே துடிப்புடன் இருப்பவன், பரோபகாரி நீயே. தேவி பாகிரதியை காலம் காலமாக நாம் அனைவரும் பக்தியுடன் உபாசித்து வந்திருக்கிறோம். மிக சக்தி வாய்ந்த உன்னால் தாங்க முடியாத இந்த தாபத்தை அவள்தான் ஏற்றுக்கொள்ள தகுதியுடையவள். அந்த பிரவாகத்தில் மூழ்கி உன் பொறுப்பை அவளிடம் அளித்து விடு. ஹவ்யவாகனா, தாமதிக்காதே, உடனே செல். அவசியமான செயல்களை தள்ளி போடக்கூடாது. சுபஸ்ய சீக்கிரம் என்பது ஒரு வசனம். நற்காரியங்களை உடனடியாக செய்வதே நல்லது. போ அக்னியே, சம்புவின் தேவி அம்போமயி, நீர் ரூபமாக பிரவகிக்கும் சுராபகா, தேவலோக நதியே கங்கை, உன்னிடமிருந்து காம விரோதியான சம்புவின் பீஜத்தை அவள் தாங்குவாள். அவள் வேகம் அதற்கு ஈடு கொடுக்கும். இவ்வாறு இந்திரன் சொல்லவும் அக்னி தேவனும் உடனே புறப்பட்டான். கங்கையை சென்றடைந்தான். தன் நீரில் மூழ்கி நீராடின மாத்திரத்தில் ஜீவன்களின் அனைத்து பாவங்களையும் நாசம் செய்யும் பாவனமான கங்காதேவியை கண்டான். சொர்க்கத்திலிருந்து இறங்கி வருபவள், மோட்சம் அளிப்பவள், உதார குணமுள்ள தேவதா, உடனடியாக பலன் தருபவள், துர்கதாரிணி, துன்பங்களை கடக்கச் செய்பவள், மகேஸ்வரனின் ஜடையில் வசிப்பவள், பாபநாசினி, அன்புடன் பாலிப்பவள், நிர்வாணம் என்ற மோட்சம் தருபவள், தர்மசாரிணி, விஷ்ணுவின் பாதத்திலிருந்து பிரவகித்தவள், பிரம்மலோகத்தில் இருப்பவள், மூன்று கிளைகளாக பிரிந்து பூமியில் ஓடும் சமயம் சுற்றி இருப்பவர்களின் களைப்பை நீக்கி புத்துயிர் அளிப்பவள், மூவுலகையும் பாவனமாக்கும் பாவனி என்று பலவாறாக என்று துதி செய்தான். கங்காதேவி அக்னியை கண்டவுடன் தன அலைகளே கையாக உயர எழுந்த அலைகளால் எடுத்த காரியம் நலமாக நிறைவேறட்டும் என்று ஆசீர்வதிப்பது போல வரவேற்றாள். நீர்வாழ் பறவைகள் மதம் கொண்டு கூச்சலிட்டன. அதன் வழியாக நன்மையே நடக்கும் வா என்று அழைப்பது போலவும், அபயம் அளிக்கிறேன், உன் துன்பம் நீங்கும் என சமாதானம் சொல்வது போலவும் இருந்தன.
அலைகள் மேலும் உற்சாகமாக நீரை வாரியடித்தன. கரையை தொட்டு திரும்பி வரும் அலைகள் மேலும் வேகம் கொண்டது போல இருந்தன. பிரியமான பந்துக்களை வரவேற்கும் மனிதர்கள் போலவே சுரலோக கங்கை ஜாதவேதஸ் என்ற அக்னியை வரவேற்றாள். குளிர்ந்த நீரில் இறங்கிய அக்னி தேவன் தன் தாபம் தீர அலைந்த களைப்பும் பயமும் நீங்க பெற்றான். பெரும் விபத்திலிருந்து மீண்டவர்கள் செய்வதுதானே. ஆபத்தை நீக்கும் என ஏதோ ஒரு துரும்பை கூட பிடித்துக் கொள்வது இயல்பு. கங்காவாரிணி கல்யாணகாரிணி ஸ்மரஹாரிணி எனப்படும் கங்கையிலிருந்து வெளிவர மனமில்லாதவன் மூழ்கியே இருந்தான். புண்ணியபாரிணி புண்ணியம் நிரம்பியவள் பவதாரிணியான கங்கை அக்னிக்கு அமைதியை அளித்தாள். தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மகேஸ்வரனின் பீஜத்தை நீரில் வைத்தான். உடனே கங்கையின் பிரவாகமும் அலைகளின் ஆர்ப்பாட்டமும் மிக அதிகமாக ஆயின. கங்காதேவி மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு விட்டாள் என்று அமைதி அடைந்த ஹவ்யவாகனன் மன நிம்மதியோடு நீரிலிருந்து வெளியேறினான். அமிர்தமயமான கங்கையால் குளிப்பாட்டப்பட்டவன் போல மகிழ்ந்தவன் எடுத்த காரியம் முடிந்த திருப்தியுடன் தன் வழியில் சென்றான். கங்கையால் அந்த பாரத்தை தாங்க முடியவில்லை. காமனை வென்றவனின் மிகப்பெரிய அளவிட முடியாத சக்தி அது. அறியாமையில் ஏற்றுக்கொண்டு விட்டோமே என்று பரிதவிக்கச் செய்தது. ஆகாயத்தில் பிரவகிக்கும் கங்கையே தடுமாறினாள். தண்ணீர் கொதிப்பது போல இருக்கவும் நீர்வாழ் பிறவிகள் அலைபாய்ந்தன. யுகமுடிவில் வரும் பிரளயமோ என பயந்தன. பல நூறு நாக்குகளுடன் தீயின் வேகமோ? நீரினுள் அக்னியின் வெப்பம் எப்படி சாத்தியம்? ஸ்ரீ ருத்ரனின் வீரியம் சாதாரணமாக அக்னியை அணைக்கும் நீரையே கொதிக்க வைத்து விட்டது. கங்கை சண்டமாருதமாக மாறிவிட்ட அலைகளால் கங்கை செய்வதறியாது திகைத்தாள். மாக மாசி மாதம் அது. சூரியன் மெல்ல உதிக்கும் நேரம். தன் சண்ட கிரணங்களை மெல்ல எழுப்பி பூமியின் கண்கள் போன்ற சூரியன் மலை அடிவாரத்திலிருந்து தலையை தூக்கியது போல ஓரளவு தெரிந்த சமயம் திசைகளும் பிரகாசமாயின. 6 கிருத்திகா பெண்கள் கங்கையில் ஸ்நானம் செய்ய வந்தனர். சுவர்க்கத்தில் வசிப்பவர்கள் தூய வெண்ணிற கங்கை நீரில் வழக்கமாக செய்யும் ஆச்சமனங்கள் செய்த பின் ஆழ்ந்து நீராட தயாராக வந்தவர்கள் அலைகளின் வேகத்தாலேயே தன் துக்கத்தை கங்காதேவி சொல்வது போல இருக்க தயங்கி நின்றனர். வழக்கமாக சப்தரிஷிகள் நீராடி முடித்து மலர்களையும் தூர்வா என்ற புல்லையும் வைத்து அர்ச்சனை செய்தவை மட்டுமே இருக்க கண்டவர்கள் நதியின் வெண்மணலையே கண்டனர். யோக சாதனைகள் செய்பவர் மூடிய கண்களுடன் தங்கள் தியானத்தில் ஆழ்ந்து இருந்ததையும் கண்டனர். பாதங்களின் கட்டை விரல் மட்டுமே பூமியை தொடுவதாக நின்றபடி சூரியனையே நோக்கியபடி பிரம்ம ரிஷிகள் தவம் செய்தபடி நின்று கொண்டு இருந்ததை கண்டனர். திரும்பி நதியை பார்த்து வாழ்த்து சொல்ல ஆரம்பித்தவர்கள் அமிர்தமயமானவள் ஏன் பதில் வணக்கம் சொல்லவில்லை என்று யோசித்தனர். சந்திரசேகரனின் தலையில் இருந்து பிரவகித்து வருபவள் கண்ணால் காண்பதே புண்ணியம் என்பர். இவளை சாதுக்கள் போற்றி புகழ்ந்து பேசுவர். அலைகளுடன் இவளை காணவே மகிழ்ச்சியாக இருக்கும். மகாவிஷ்ணுவின் பாதங்களில் இருந்தவள். அவர் பாதங்களை பணிந்தவர்களே மோட்சம் பெறுவர். தானும் தூய்மையானவள். நீராடுபவர்களின் பாபம் என்ற களங்கத்தையும் நீக்குபவள் என்பர். முதலில் வணங்கிவிட்டு தானே நீரில் இறங்குவோம் என்று சொல்லியபடியே தலை வணங்கினர். பக்தியுடன் துதித்தனர். உன்னில் நீராடுவதே ஒரு சௌபாக்கியம், மோட்சம் பெறுவது போல ஆனந்தம் அளிப்பது. சதி நீ ஸ்வர்கலோக நதியே என பாடினர். பின் நதியில் மூழ்கி நீராடினர். நம் நல்வினை பயனே இந்த நதியில் நீராடும் பாக்கியத்தை கொடுத்தது என்பது போல அழுக்கும் வரை நீரில் இருந்துவிட்டு எழுந்து வந்தனர். கிருசானு மகேஸ்வரனின் பெயர். அவருடைய பீஜத்தின் உஷ்ணத்தால் ஜலமே வற்றி அடிமணல் ஒட்டி கொண்டு விட்டதோ என்பது போல தங்கள் சரீரத்தில் மணல் துகள் போல பரவி இருந்ததை கண்டனர். கங்கையிடமிருந்து விலகி அவை கிருத்திகா ஸ்திரீகளின் உடலில் பிரவேசித்து விட்டன. ரௌத்ரம் ஸ்ரீ ருத்ரனின் வீரியம் இவர்களை தாங்க முடியாத வெப்பத்துடன் தாக்கியது. என்ன ஏது என்று புரியாமல் திகைத்தனர். பரபரப்புடன் வெளியேறி வந்து உடலின் உள் தகிக்கும் அக்னியால் தாக்கப்பட்டது போல தவித்தனர். திடுமென தாங்கள் கர்ப்பவதிகளாக ஆனதை உணர்ந்தனர். கங்கையிடமிருந்து நடந்த விவரங்களை தெரிந்து கொண்டார்கள். சம்புவின் சந்ததி என்று அறிந்து மகிழ்ச்சியும் திடுமென தோன்றியதால் லஜ்ஜையும் மறுத்து பேச பயமும், இது நியாயமா, உலகில் ஏற்றுக்கொள்வார்களா என்ற சந்தேகமும் ஒரு பக்கம் இருக்க, கர்ப்பத்தின் கனத்தால் உடல் வருத்தமும் அனுபவித்தனர். அதன் பின் அவர்கள் சரவண பொய்கையை அடைந்தனர். பயமும் வெட்கமும் அவர்களை வாட்டியதை அந்த பொய்கையில் தங்கள் கர்ப்பத்தை தியாகம் செய்துவிட்டு சென்று விட்டனர். பார்வதி தானே சரவண பொய்கையாக ஆனாள். சிதைந்த ஸ்கந்த துண்டுகளாக இருந்ததை இணைத்து ஓருருவாக ஆக்கினாள். ஸ்கந்தன் என்ற பெயர் வர காரணமும் அதுவே. அந்த கிருத்திகா பெண்கள் சரவணத்தில் விடப்பட்ட நளினமான இளம் கர்ப்பத்தின் பாகங்கள் சந்திரனின் முதல் கரை போல காண குளுமையாகவும் அதிகோமளமுமாக இருந்தவைகள் 6 முகங்களும் 100 சூரியங்களுக்கு சமமான பிரகாசமும் உடையவனாக, உனக்கு 4 தானே, எனக்கு 6 என்று பிரம்மாவை பார்த்து ஏளனம் செய்வது போலவும் ஒரு சிசுவாக உருக்கொண்டன. பின்னால் காமனை எரித்த பகவானுக்கும் குருவாக ஆனான். அதனால் சுவாமிநாதன் என்று பெயர் பெற்றான் என்பது பிரசித்தம். குமரோத்பத்தி என்ற 10வது அத்தியாயம் நிறைவுற்றது.
ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.